இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் மத்தேயு பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் திருவசனம். அவர்களுக்கு அஞ்ச வேண்டாம், ஏனெனில் வெளிப்படாதவாறு மூடப்பட்டிருப்பது ஒன்றும் இல்லை. இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைய புனிதராம் தொழிலாளர் புனித யோசேப்பிடம் நமக்காக இறையேசுவிடம் பரிந்து பேசி அவரின் மேலான இரக்கத்தை பெற்றுத் தரும்படி ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் நான்கு மாதங்களை வெற்றியுடன் நல்ல உடல் சுகத்துடன் நாம் கடந்து வர துணையாய் நின்ற இயேசுவுக்கு இந்த மே மாதத்தின் முதல் நாளில் நன்றி கூறி மன்றாடுங்கள் நண்பர்களே. இன்று மே ஒன்றாம் தேதி தொழிலாளர் தினம் மட்டுமல்லாமல் சூசையப்பரின் திருநாள். நம் கத்தோலிக்க திருச்சபை அவரை தொழிலாளர்களின் பாதுகாவலராக கருதுகிறது. இன்று அவரிடம் உங்கள் வேலை, செய்யும் தொழில் இவற்றின் வளர்ச்சி, பாதுகாப்பு, நன்னடத்தை, உயர்வு இவற்றிற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். புனித சூசையப்பர் வாய்மையும் பொறுமையும் கொண்டவர். திருக்குடும்பத்தை சிறப்பாக வழிநடத்தியவர். நம் குடும்பங்களின் பாதுகாப்பிற்காக சூசையப்பரிடம் இன்றைய நாளில் நீங்கள் நிச்சயம் ஜெபிக்க வேண்டும். அடுத்தது இந்த மே மாதத்தின் விசேஷம் என்ன? மே மாதம் அன்னை மரியாவின் வணக்க மாதம் அல்லவா? ஆசிர்வதிக்கப்பட்ட கன்னி மரியை சிறப்பிக்கும் மாதம் இந்த மாதம். ஆதலால் இந்த மாதம் முழுவதும் உங்களால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு ஜெபமாலைகளை செய்து ஒப்புக்கொடுத்து அன்னையிடம் மன்றாடுவது மிக மிக நல்லது நண்பர்களே. மரியே வாழ்க என்று மனவல்யமாக எப்போதும் சொல்லிக்கொண்டே இருங்கள். நம் அன்பு தாய் மனதுருகி உங்களுக்காக தன் மகனிடம் பரிந்து பேசுவார். குடும்பமாய் தேவ மாதாவின் மன்றாட்டு மாலையை சொல்லி அனுதினமும் மாதா பாடல்களை பாடுங்கள். எந்நிலையிலும் உங்களை காக்க அன்னை மரியாள் ஓடோடி வருவார். அன்னை மரியா இறைவனின் தாய் மட்டுமல்ல, நம் அனைவரின் தாயுமாவார். அவரை வணங்கி போற்றுங்கள். மாதாவே துணை நீரே என்று பிள்ளைகளாகிய நாம் அழைத்தால் மாதா ஏற்றன்பாக நம்மை பார்த்து தயவாய் நம் மன்றாட்டை கேட்டு காத்திடுவார். மாதா மறவாமல் இந்த மாதத்தில் மாதா பக்தியை கடைபிடியுங்கள் நண்பர்களே. சரி, மாதத்தின் இந்த முதல் நாளிலே ஆண்டவர் உங்களோடு பேசிய வார்த்தை என்ன கேட்போமா?
அவர்களுக்கு அஞ்ச வேண்டாம் என்கிறார். ஆம் நண்பர்களே, எதையும் குறித்து எந்த மனிதரையும் எந்த பெருங்கூட்டத்தையும் எண்ணி நீங்கள் கலங்கவே கலங்காதீர்கள் என்கிறார் இயேசு. ஏன் தெரியுமா? அடுத்த வசனம் என்ன கூறுகிறது? ஏனெனில் வெளிப்படுத்தப்படாதவாறு மூடப்பட்டிருப்பது ஒன்றும் இனி இருக்காதாம். ஆம், உங்கள் உழைப்பு, நீங்கள் பட்ட பிரயாசம், நீங்கள் காட்டிய அன்பு, நீங்கள் எடுத்த முயற்சிகள் எதுவுமே இனி மறைந்து இருக்காது. வெளிப்படும். தெரிய வேண்டியவர்களுக்கு தெரிய வரும். பார்க்க வேண்டியவர்கள் கண்ணில் படும். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரம் கிடைக்கும். அதை யாராலும் இனி தடுக்க முடியாது. இனியும் தாமதிக்காது. வீணான பயத்தை விட்டுவிடுங்கள். இயேசுவின் கிருபை நிறைந்த கண்கள் நிச்சயம் இந்த மாதத்தில் உங்களை காணும். விசுவாசியுங்கள். ஜெபிக்கலாமா? இயேசுவே, கடந்த மாதத்தின் அனைத்து நன்மைகளுக்கும் நன்றி கூறுகிறோம். இந்த புதிய மாதத்தில் உமது துணை எங்கள் வாழ்வில் தொடர வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம். இந்த மாதத்திற்கான அனைத்து திட்டங்கள், எங்கள் வாய்ப்புகள், எங்கள் வேலை, உடல் நலம், குடும்ப சமாதானம், பாதுகாப்பு, எங்கள் பிள்ளைகளின் காரியம், தொழில் அனைத்தையும் உமது கரங்களிலே கொடுக்கின்றோம். நீரே நடத்தும். நசரேனாகிய இயேசு கிறிஸ்துவாகிய உமது கிருபையினால் எங்களை முழுதும் நிரப்பும், பாதுகாத்தருளும் இயேசுவே. ஆமேன்.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.